bhagavatgeeta அத்தியாயம் 18, வசனம் 66, கடைசி சரணாகதி.
सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः।
விளக்கம்: அனைத்து தர்மங்களையும் விடுத்து என்னை மட்டுமே சரணடையுங்கள். நான் உங்களை அனைத்து பாவங்களிலிருந்து விடுவிக்கின்றேன். கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். நாம் வெற்றிக்காக ஓடுகின்றோம், தோல்வியைக் கண்டு பயப்படுகின்றோம், கவலைகளால் சிக்கிக்கொள்கின்றோம். ஆனால் பகவான் நமக்கு உண்மையான அமைதிக்கான வழியை வழங்குகின்றார். மாணவர்கள், நன்றாக படியுங்கள், ஆனால் மதிப்பெண்களுக்காக பயப்படாதீர்கள். உண்மையான செல்வம் நமக்கு அறிவே. ஊழியர்கள், வேலையில் மன அழுத்தமில்லாமல் உழைத்தால் உயர்வும் வெற்றியும் கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி இரண்டும் தற்காலிகமே. பகவான் நமக்கு நல்வழி காட்டுவார். சரணாகதி பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய பலம். நாம் தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு please like, share and subscribe the channel. நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.